ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம காலிஃப்ளவர் சில்லி தான் செய்ய போகிறோம். அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து காலிஃப்ளவர் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து அதை சுடுதண்ணி கொஞ்சம் உப்பு கொஞ்சம் மஞ்சள் போட்டு அதை நல்லா தண்ணி கொதிக்க வச்சு அந்த தண்ணியில் அதை போட்டு நல்லா கழுவி வாஷ் பண்ணி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் இதில் என்னென்ன ஆட் பண்ணுறதுன்னு பார்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் 3 ஸ்பூன் அரிசி மாவு, 1.5 ஸ்பூன் சோள மாவு, அதாவது கார்ன்ஃப்ளவர் மாவு, அதை சேர்த்திக்கலாம். 1 ஸ்பூன் கடல மாவு. இதுக்கு தேவையான அளவு உப்பு, ஏன்னா காலிஃப்ளவர் வேகிறப்ப கொஞ்சம் உப்பு போட்டிருப்போம், அதை பார்த்து போட்டுக்கணும். 1 ஸ்பூன் மிளகாத்தூள், 1 ஸ்பூன் கறி மசாலா தூள், கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்சப் பண்ணிக்கணும். இந்த மாதிரி எல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். இது ஒரு 1/4 மணி நேரம் ஊறட்டும். அப்புறம் எண்ணெயில் போட்டு பொரிச்செடுப்போம். இங்கே பாருங்கள், நல்லா போட்டு நல்லா பொரிஞ்சாச்சு. சூப்பராக இருக்கும். நான் ஃபுட் கலர் வந்து சேர்த்திக்கல, உங்களுக்கு வேணால் நீங்கள் ஃபுட் கலர் சேர்த்துக்கோங்க. பொரிச்சிட்டு காட்டுறேன். அங்கே பாருங்கள், எப்படி நல்லா பொரிஞ்சிருச்சு. எண்ணெயும் உரியாது, நல்லாவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சூப்பராக நல்லா மொறு மொறு மொறுன்னு காலிஃப்ளவர் சில்லி ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், கொஞ்சம் கூட எண்ணெய் உரியலை, சூப்பராக டேஸ்ட்டாக செம்மையாக ரெடியாக இருக்குது பாருங்கள். நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் தியாஸ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள் எப்படி வெந்திருக்குதுன்னு, நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக தியா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. பாய்.